ॐ अरुणाचलेश्वराय नमः। ॐ अरुणाचलेश्वराय नमः।
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ சாம்பசிவ தியான ஸ்லோகத்தை. இந்த அற்புதமான துதியை ஆருத்ரா தரிசனத்தன்று, அதாவது திருவாதிரை நன்னாளிலே ஜபிக்க அனைத்து நன்மைகளும் உண்டாகும். இந்த துதியிலே சிவபெருமானை வேண்டுவதாக அமைந்துள்ளது. சிவபெருமானே, நீதான் எனக்கு எல்லாமும், உன்னையல்லால் வேறு கதியில்லை என அன்புடன் மனமுருகி வணங்கினால் நமக்கு அவர் தாயாகவும் தந்தையாகவும் உறவினராகவும் நண்பனாகவும் இறைவனாகவும் இருந்து நம்மை காப்பான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். மன்மாதா சசிசேகரோ மம பிதா மிருத்யுஞ்சயோ மத்குருஹ ந்யக்ரோதத்ருமமூலவாசரசிகோ மத்சோதரः சங்கரः மத்பந்துஸ்த்ரிபுராந்தகோ மம சகா கைலாச शैलाधिपः मत्स्वामी परमेश्वरो मम गतिः साम्बः शिवो नेतरः। मन्माता शशिशेखरो मम पिता मृत्युञ्जयो मद्गुरुः न्यक्रोध द्रुममूलवासरसिको मत्सोदरः शङ्करः मद्बन्धुः त्रिपुरान्तको मम सखा कैलास शैलाधिपः मत्स्वामी परमेश्वरो मम गतिः साम्बः शिवो नेतरः। मन्माता शशिशेखरो मम पिता मृत्युञ्जयो मद्गुरुः न्यक्रोधद्रुममूलवासरसिको मत्सोदरः शङ्करः मद्बन्धुस्त्रिपुरान्तको मम सखा कैलासशैलाधिपः मत्स्वामी परमेश्वरो मम गतिः साम्बः शिवो शङ्करः।
இதன் பொருள், ஸ்ரீ சந்திரசேகரனே எனக்குத் தாய், மரணத்தை ஜெயித்தவரே எனக்குத் தந்தை, ஆலமரத்தடியில் வசிப்பதில் பிரியம் உள்ளவரே எனக்கு ஆச்சாரியன், மங்களத்தைச் செய்யும் ஈசனே என் சகோதரன், திரிபுர சம்ஹாரம் செய்தவரே எனது உறவினர், கைலாச மலையிலே வீற்றிருக்கும் அதிபரே என் தோழர், அந்த பரமேஸ்வரனே எனக்கு தெய்வமும், அம்பாளுடன் கூடிய சிவனே எனக்கு அனைத்திலும் கதி, எனக்கு வேறு யாரும் இல்லை என்று வேண்டுவதாக அமைந்துள்ளது. இந்த ஸ்லோகத்தை கேரளாவில் உள்ள கல்பாத்தியில் உள்ள ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி சன்னதியிலே பக்தர்கள் அர்த்தயாம காலத்திலே பயபக்தியுடன் ஜபிக்கிறார்கள் என்றும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.